இன்றைய ஆட்சியின் தவறுகளை தட்டி கேட்க, அரசின் தப்புகளை சுட்டிக்காட்ட போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி கேட்டால் தரப்படுவதில்லை. மீறி போராட்டம் நடத்த முயற்சி செய்தால் தடியடி, சிறைவாசம்தான். ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் முதல்வராக ஆட்சி செய்த காலத்தில் இப்படி ஒரு தனியார் நிறுவனத்திற்கு எதிராக ஆளுங்கட்சி எம்எல்ஏவே உண்ணாவிரத போராட்டம் நடத்தினார். அதற்கு ஆதரவு கொடுத்து எம்ஜிஆர் களத்தில் இறங்கினார் என்றார். உங்களால் நம்ப முடிகிறதா? இது போல பல விஷயங்கள் நடந்திருக்கிறது. அதில் ஒன்றுதான் எண்ணூர் சுடுகாட்டு பிரச்சனை. சென்னை எண்ணூரில் உருக்காலை கம்பெனிகளுக்கு இடையில் உள்ள பாதையை தான் அந்த பகுதி மக்கள் சுடுகாட்டுக்கு செல்லும் பாதையாக ஆண்டாண்டு காலமாக பயன்படுத்தி வந்தார்கள். ஆனால் திடீரென அந்த கம்பெனியின் முதலாளி அந்த பாதையை மூடி தனது சொந்த நிர்வாகத்திற்காக பயன்படுத்த ஆரம்பித்தார். இதனால் எண்ணூர் பகுதி மக்கள் மிகுந்த அவதிக்கு உள்ளானார்கள். யாராவது இறந்தால் சுடுகாட்டுக்கு செல்வதற்காக நீண்ட தூரம் சுற்றி போகும் அவலமான சூழல் ஏற்பட்டது. நிர்வாகத்திடம் பலமுறை பேசி பார்த்தார்கள். ஆனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்போது அந்த தொகுதியின் எம்எல்ஏவாக இருந்தவர் மறைந்த குமரி ஆனந்தன். இப்போதைய பாஜக தலைவர்களில் ஒருவரான தமிழிசை சவுந்தரராஜனின் தந்தைதான் இவர். அவரிடம் மக்கள் இந்த பிரச்சனையை கொண்டு போய் சொல்கின்றனர். அவரும் அந்த கம்பெனியிடம் நல்லபடியாக பேசி பார்த்தார். ஆனால் கம்பெனி நிர்வாகம் வழிவிடாமல் முரண்டு பிடித்தது. அதனால் அந்த பாதையை திறக்க வேண்டும் என்று வலியுறுத்தி அந்த பாதையின் அருகே குமரி ஆனந்தன் உண்ணாவிரதம் இருக்க துவங்கினார். இந்த விஷயம் அப்போதுதான் முதன் முறையாக முதல்வர் எம்ஜிஆரின் கவனத்துக்கே தெரிய வருகிறது. உடனே அந்த எண்ணூர் உருக்காலை நிர்வாகத்திடம் தானே பேச வருவதாக குமரி அனந்தனுக்கும் பொதுமக்களுக்கும் தகவல் அனுப்புகிறார். எம்ஜிஆரே நேரில் வரப்போகிறார் என்கிற விஷயம் கம்பெனி நிர்வாகத்திற்கு தெரிய வந்ததும் நிர்வாகிகள் பதறிப்போய் வாசலுக்கே ஓடோடி வருகிறார்கள். எம்ஜிஆர் வந்து இறங்கியதும், ஐயா, எதுவாக இருந்தாலும் உள்ளே வந்து பேசுங்கள் என்று முதல்வர் எம்ஜிஆரை உள்ளே அழைத்து செல்கின்றனர். முதல்வர் எம்ஜிஆர் உள்ளே சென்று அவர்களிடம் என்ன சொன்னார், என்ன பேசினார் என்பதெல்லாம் பாஷா படத்தில் கல்லூரி பிரின்சிபலிடம் பூட்டிய அறைக்குள் ரஜினி பேசுவாரே அது போன்று நினைத்துக் கொள்ளுங்கள். பத்து நிமிடத்தில் எம்ஜிஆர் அங்கிருந்து வெளியே வந்ததும் பின்னாடியே கடப்பாறை உள்ளிட்ட கருவிகளுடன் பத்துக்கும் மேற்பட்ட வேலையாட்கள் வந்து அந்த வாசலை அடைத்து கொண்டிருந்த தடுப்பு சுவரை இடித்து உடைக்க ஆரம்பித்தார்கள். சில நிமிடங்களிலேயே அந்த இடத்தில் பழையபடி பாதை உருவாகிறது. எம்ஜிஆர் நினைத்திருந்தால் ஒரு உத்தரவு போட்டு அரசாங்கம் மூலமாகவே அதை இடித்து தள்ளி இருக்க முடியும். ஆனாலும் தர்மத்தின் அடிப்படையில் மக்களுக்காக வாதாடி மக்கள் குறைகளை தீர்த்து வைப்பதை தான் எம்ஜிஆர் தீவிரமாக கடைபிடித்தார். அதற்கு ஒப்புக்கொண்ட நிர்வாகத்திற்கும் நன்றி சொல்லிவிட்டு அவர் காரில் ஏறப்போகும் சமயத்தில் அப்போதுதான் ஏதேச்சையாக அந்த வழியில் அன்றைய தினம் இறந்தவரின் ஒரு சடலத்தை சுமந்து கொண்டு சிலர் வருகின்றனர். இப்போது புதிதாக இடிக்கப்பட்ட இந்த வழியில் செல்லலாமா என தயங்கி நிற்கின்றனர். அங்கே எம்ஜிஆர் நிற்பதை பார்த்து இன்னும் ஆச்சரியம் அடைகின்றனர். அவர்களை பார்த்ததும் எம்ஜிஆர் தாராளமாக இந்த வழியிலேயே செல்லுங்கள் என்று சொல்கிறார். அவர்களும் தயக்கத்துடனே இடிக்கப்பட்ட வழியில் வழக்கம் போல செல்கின்றனர். இருந்தாலும் திடீரென எம்ஜிஆருக்கு ஏதோ ஒன்று தோன்ற, உடனே காரில் ஏறாமல் அந்த பிணத்தை ஏற்றி வந்த தேரின் பின்னாலேயே நடக்க ஆரம்பிக்கிறார். ஏனென்றால் இப்போதுதான் தடுப்பு சுவர் இடிக்கப்பட்டிருக்கிறது. தான் அங்கே இருந்து சென்று விட்டால் ஒருவேளை இப்போது இந்த பாதை பிரச்சனையில் மீண்டும் ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டு விடுமோ என்று பயந்து கொண்டிருந்த மக்களுக்கு தைரியம் மூட்டுவதற்காகவே தானும் கூடவே நடந்து சென்றார் எம்ஜிஆர். அங்கே இறுதி சடங்கு வரை இருந்த முதல்வர் எம்ஜிஆர் அதன் பின்னரே அங்கிருந்து கிளம்பினார். இப்படி ஒரு முதல்வர் ஒரு சாமானியனின் இறுதி சடங்கில் கலந்து கொண்டதை பார்த்து அந்த பகுதி மக்கள் நெகிழ்ந்து போனார்கள். இறுதி சடங்கு முடிவதற்குள் இறந்து போனவர் குடும்பத்தை விசாரித்து தெரிந்து கொண்ட எம்ஜிஆர் ஏழ்மை நிலையில் இருக்கும் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களை வரவழைத்து கை நிறைய பணம் கொடுத்துவிட்டு அதன் பின் தான் காரில் ஏறி புறப்பட்டு சென்றார். இறைவா, உனக்கு உண்மையிலேயே சக்தி இருந்தால் இது போன்ற ஒரு முதல்வரை மீண்டும் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டும் என அனைவரும் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.